பொது சிவில் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்லாமிய அமைப்புகளின் சார்பில் சென்னையில் மாநாடு நடைபெற்றது. இதில் அதிமுக, திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் ஆகிய கட்சிகள் பொது சிவில் சட்டத்திற்கு எதிராக ஒருங்கிணைந்து குரல் கொடுத்தன.
23 இஸ்லாமிய அமைப்புகள் சார்பில் பொது சிவில் சட்ட எதிர்ப்பு மாநாடு சென்னை ராயப்பேட்டையில் நடைபெற்றது. இதில் அதிமுக, திமுக பிரதிநிதிகள் ஒரே மேடையில் பங்கேற்று பொது சிவில் சட்டத்தை கடுமையாக எதிர்த்தனர். அதிமுகவை ஆதரித்தால் பாரதிய ஜனதாவிற்கு ஆதரவளிப்போம் என்பது தவறான கருத்து என குறிப்பிட்ட அதிமுக எம்பி அன்வர் ராஜா பொது சிவில் சட்டத்தை எதிர்ப்பதில் அதிமுக உறுதியாக இருப்பதாக கூறினார். சில மாநிலங்களில் தேர்தல் நடக்க உள்ளதை கருத்தில் கொண்டே பொது சிவில் சட்டத்தை கொண்டுவர பாரதிய ஜனதா முயல்வதாக திமுகவின் சார்பில் பேசிய VP Duraisamy குற்றம் சாட்டினார்.
மிகப்பெரிய கட்சி அதிமுக தான், நம்பர் 1 கட்சி அதிமுக தான். அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை ஆதரிக்கிறது, பொது சிவில் சட்டத்தை எதிர்க்கிறது என்று நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
பொது சிவில் சட்டம் கட்டாயமாக்க கூடாது என்று மும்பையை சேர்ந்த KM Munshi போன்ற மிகப்பெரிய வல்லுநர்கள், சட்ட வல்லுநர்கள் சொன்னதை இந்த இறையாண்மைக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதை திராவிட முன்னேற்ற கழகம் எர்த் டு ஸ்கை எந்த அளவிலும் எதிர்க்கும், உங்களோடு இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாநாட்டில் பங்கேற்று பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா ஆகியோர் பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்ற முடியாது என்றும் எதிரான வலுவான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்றும் கூறினர்.
பாராளுமன்றத்தை தடுப்போம், நடத்தவிட மாட்டோம் என்று சொல்லவில்லை. ஆனால் இது போன்ற பொதுவான 30 கோடி மக்களை பாதிக்கிற பிரச்சனையாக இருந்தால் பாராளுமன்றத்தையும் நிறுத்துவோம். அங்கே இது போன்ற சட்டங்களை நிறைவேற்ற காங்கிரஸ் ஒரு காலத்திலேயும் அனுமதிக்காது என்பதை தலைவி அன்னை சோனியா காந்தி சார்பிலேயும் இளம் தலைவர் வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி சார்பிலேயும் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன்.
என்றென்றைக்கும் நான் இஸ்லாமியர்கள் போராடுவதற்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் போராடுவோம் என்கிற அடிப்படையில் இதுவரையில் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். எனவே தொடர்ந்து இஸ்லாமியர்களின் கோரிக்கைகளுக்கான அனைத்து ஜனநாயக கோரிக்கைகளுக்கான போராட்டங்களில் உற்ற துணையாய் இருப்போம் என்பதை சொல்லி, எத்தனை புயல் அடித்தாலும் எவ்வளவு பூகம்பம் வெடித்தாலும் சரியான சட்டம்தான் ஷரியத் சட்டம்.
நிச்சயமாக பொது சிவில் சட்டம் என்ற அந்த ஒன்றிலே நீங்கள் கை வைத்தால், கலைஞர் அவர்கள் ஜூனிலே சொன்னது மாதிரி மிக தெளிவாக சொன்னார், நீங்கள் குளவி கூட்டில் கை வைக்காதீர்கள் என்று சொன்னார்.
பொது சிவில் சட்டத்திற்கு எதிராக நடந்த இந்த மாநாட்டில் மதிமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் பங்கேற்கவில்லை. புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் குழு.